குரு 12 பாவகங்களில்நிற்கும் பலன்கள். ஒன்றில் குரு ஜாதகருக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். பிறருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர். தான தர்மங்கள் செய்யக்கூடிய நபர். ஆன்மீகவாதி, அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத நபர். சிறந்த கல்வி அறிவும் ஞானமும் உடையவர். சிந்தித்து செயல்படக்கூடிய நபர்கள். ஜாதகருக்கு ஆன்மீக ஞானம், குழந்தைகள் வழி சந்தோஷம் உண்டு. பூர்வ ஜென்ம புண்ணியங்களை அனுபவிக்க வந்த பிறவி. ஜாதகருக்கு இரக்க குணம் உண்டு. இரண்டில் குரு ஜாதகர் வாக்குப்பலிதம் உள்ளவர். ஜாதகர் செல்வந்தர். வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு உள்ளவர். ஆசிரியர், ஆன்மீகம், ஜோதிடம், கணக்கர், அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல், வங்கி, பள்ளி போன்றவற்றின் மூலமாக ஜாதகர் வருமானத்தை ஈட்டுவார். ஜாதகர் சிறந்த பேச்சாளர். சர்க்கரை மற்றும் கொழுப்பு சத்துக்களால் ஜாதகர் அவதியுறுவார். மூன்றில் குரு ஜாதகருக்கு சகோதரர்கள் உண்டு. ஜாதகரின் சகோதரர்கள் சிறந்த நிலையில் வாழ்வார்கள். களத்திரம் வழி ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவர். ஜாதகர் பேராசை மிக்கவர். ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடைபெறுகின்றன. நான்கில் குரு ஜாதகருக்கு மிகச்சிறந்த கல்வி கிட்டும். ஜாதகருக்கு சொந்த வீடு, வாகன வசதி, நிலபுலன்கள் கிடைக்கும். ஜாதகருக்கு சகல விதங்களிலும் சுகங்கள் கிட்டும். ஜாதகரின் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படும். உறவினர்களின் அனுகூலங்கள் கிடைக்கும். ஆசிரியர், ஆன்மீகம், ஜோதிடம், கணக்கர், அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல், வங்கி, பள்ளி போன்றவற்றின் மூலமாக ஜாதகர் வருமானத்தை ஈட்டுவார். ஜாதகருக்கு சிறந்த ஆயுள் உண்டு. தாய் வழி விரயங்கள் ஏற்படலாம். ஜாதகருக்கு மதிப்பு மற்றும் செல்வாக்கு கிடைக்கும். 5 குரு ஜாதகர் சாஸ்திர ஞானம் உள்ளவர். மிகப்பெரிய கல்விமான். சகல விதங்களிலும் ஜாதகருக்கு மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகள் மூலம் செல்வங்கள் சேரும். அரசு ஆதாயம் உண்டு. ஜாதகர் தான தர்மங்கள் செய்வார். ஜாதகருக்கு இரக்க குணம் உண்டு. ஜாதகருக்கு அனைத்து விதங்களிலும் லாபங்கள் உண்டு. ஜாதகர் எதிரியை வெல்லக்கூடியவர். பூர்வ புண்ணியத்தை அனுபவிக்க வந்த பிறவி. பூர்வீக சொத்து உண்டு. பிறருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர். ஆறில் குரு ஜாதகருக்கு வங்கி கடன் எளிதில் கிடைக்கும். அதே நேரத்தில் நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய நபராக இருப்பார். மூச்சுக் கோளாறு, வாயு தொல்லை உண்டு. சர்க்கரை மற்றும் அதிக கொழுப்புச்சத்து போன்ற வியாதிகள். ஆசிரியர், ஆன்மீகம், ஜோதிடம், கணக்கர், அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல், வங்கி, பள்ளி போன்றவற்றின் மூலமாக ஜாதகர் வருமானத்தை ஈட்டுவார். ஜாதகருக்கு மதிப்பு மற்றும் செல்வாக்கு கிடைக்கும்.
ஏழில் குரு. ஜாதகர் நன்கு படித்திருப்பார். ஜாதகருக்கு தனவரவு உண்டு. ஜாதகரின் மனைவி ஒழுக்கமானவர். ஜாதகர் தைரியமானவர். குணமுள்ள தர்மபத்தினி அமைவாள். துணைவி வழியில் லாபம் கிடைக்கும். நல்ல குழந்தைகள் அமைவார்கள். எட்டில் குரு. ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. ஆசிரியர், ஆன்மீகம், ஜோதிடம், தனக்கர், அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல், வங்கி, பள்ளி போன்றவற்றின் மூலமாக ஜாதகர் வருமானத்தை ஈட்டுவார். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. குழந்தைகள் வழியில் அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். ஜாதகரின் சொத்துக்கள் திருடு போவதற்கு வாய்ப்புண்டு. ஒன்பதில் குரு. ஜாதகருக்கு ஆன்மீக ஞானம் உண்டு. சிறந்த பக்திமான். மத சடங்குகள், தர்ம காரியங்களை செய்வார். ஜாதகர் செல்வந்தர். பெயர் புகழ் ஜாதகருக்கு கிடைக்கும். ஜாதகருக்கு குழந்தைகள் சந்தோஷங்கள் உண்டு. அரசியல் ஆதாயம் உண்டு. ஜாதகருக்கு சிறந்த நிர்வாக திறமை உண்டு. பெரியோர்களிடத்தில் அன்பும் மரியாதையும் உடையவர். ஆலோசனை கூறுவதில் வல்லவர். பத்தில் குரு. ஜாதகர் மத நம்பிக்கை உடையவர். நீதிபதி, அரசுத்துறை, ஆசிரியர், ஆன்மீகம், ஜோதிடம், ஆடிட்டர், கணக்கர், அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்குதல், வங்கி, பள்ளி போன்றவற்றின் மூலமாக ஜாதகர் ஜீவிப்பார். சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை அமையும். பெயர், புகழ், அந்தஸ்து, கோரமான வாழ்க்கை கிடைக்கும். ஜாதகருக்கு தொழில் கடன் கிடைக்கும். 11இல் குரு. ஜாதகருக்கு வளமான வாழ்க்கை உண்டு. ஜாதகர் செல்வந்தர், தைரியசாலி. ஜாதகருக்கு இசை ஆர்வம் உண்டு. மூத்த சகோதரரின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். எழுத்து, இசை, கலை ஆர்வம் உண்டு. குணமுள்ள தர்மபத்தினி அமைவாள். துணைவி வழியில் லாபம் கிடைக்கும். 12இல் குரு. ஜாதகருக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. ஜாதகர் ஆன்மீக ஞானமுள்ளவர். ஜாதகருக்கு சிறந்த கல்வி யோகம். மூச்சுக்கோளாறு, வாயு தொல்லை, சர்க்கரை மற்றும் அதிக கொழுப்புச்சத்து போன்ற வியாதிகள் உண்டு. ஜாதகருக்கு பொருள் நஷ்டம் உண்டு. தனது குழந்தைகள் வழி விரயங்கள் அதிகம். புத்திர பாக்கியம் குறைவு.